ஜெபமாலை மாதாவின் வணக்க மாதம். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். மே மாதம் அது ஜெபமாலை அன்னையின் மாதம். இந்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை அன்னையிடம் செய்ய வேண்டிய ஜெபத்தை நாங்கள் தொடர்ந்து உங்கள் ஆசிர்வாதத்திற்காக தினமும் தவறாமல் பதிவேற்றம் செய்கின்றோம். அச்செபத்தை செய்து அதனோடே கூட உங்கள் எல்லா வேண்டுதலையும் அன்னையின் பாதத்தில் நீங்கள் வைத்து வர இந்த முப்பத்தி ஓரு நாள் ஜெபம் முடிந்தவுடன் நிச்சயம் அது ஆசீர்வாதமாக ஈடேறுவதை காண்பீர்கள். நாங்களும் தவறாமல் தினமும் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கின்றோம். ஜெபமாலை அன்னையிடம் பனிரெண்டாம் நாள் ஜெபம். முட்கள் காற்றில் பறப்பது போல் கிறிஸ்துவின் சிநேக ஓட்டத்தில் எங்களை தூக்கிச் செல்லும் மோட்ச ஆவியே, எங்கள் ஆத்துமம் துளிர்விடும் காலம் கிறிஸ்து எங்களில் ரகசியமாக மௌனத்தால் உருவாகும் போது சிருஷ்டிகளின் கரங்களில் சிருஷ்டிகரைப் போலவும் குருவானவரின் கரங்களில் ஓஸ்தியைப் போலவும் நாங்கள் சுமந்து செல்ல கிருபை செய்யும். எலிசபெத்தின் இல்லத்திற்கு சிநேக அலுவலின் நிமித்தம் மலைகளின் மேல் மாமரி அவரை கொண்டு போனது போல நாங்களும் அவரை தாங்கிச் செல்ல கிருபை செய்தருளும். ஆமேன். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும், மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.